நான்கு வேதங்களை கற்று தேர்ந்து மற்றவர்கள் பயன்படும்படியாக புரியும்படியாக சொல்லக்கூடியவன் சதுர்வேதியன். நான்கு வேதங்களை கற்று தெரிந்து சொல்ல தெரிந்தவனுக்கு, மற்றவர்கள் விளங்கும்படியாக சொல்ல தெரியணும், அவனுக்கு நான்கு வேதங்களை கற்று தெரிந்தவனுக்கு சதுர்வேதியன் என்று பெயர். நான்கு வேதங்களையும் எல்லாராலும் படிக்க முடியாது அல்லவா? மூன்று வேதங்களை மட்டுமே தன் வாழ்நாளில் படித்து உணர முடிந்து மற்றவர்கள் பொருள் உணருமாறு சொல்ல தெரிந்தவன் திரிவேதியன் என்று அழைக்கப்படுகிறான். அதேபோல் இரண்டு வேதங்களை மட்டுமே தன் வாழ்நாளில் படித்து முடித்து மற்றவர்கள் விளங்குமாறு சொல்ல தெரிந்தவன் துவேதியன் என்று அழைக்கப்படுகிறான். சரியா, ஒரே ஒரு வேதம் மட்டும்தான் என்னால் படிக்க முடியாது, மற்றவர்கள் பொருள் உணருமாறு சொல்ல முடிகிறது என்று.